அத்தியாயம் 228. தடை செய்யப்பட்ட மந்திரம். நிலவு பேய் கடவுளின் வருகை, பாகம் 1. லாங் ஹவோசென் தனது தியாக திறனை பயன்படுத்தி ஹவோயு என்ற அந்த விலங்குடன் ஒன்றிணைந்த பிறகு அவனது ஆன்மீக ஆற்றல் முற்றிலும் தீர்ந்து போயிருந்தது. ஆனால் கையேரின் செயலை பார்த்ததும் தன்னிடம் எஞ்சியிருந்த கடைசி சொட்டு ஆற்றலையும் பயன்படுத்தி அவளுக்கு உதவ முடிவு செய்தான். இந்த உதவி மிக முக்கியமானதாக இருந்தது. கவர்ச்சி மற்றும் இழுத்தல் திறன்கள் ஒரே நேரத்தில் செயல்பட்டன. தாக்கும் நைட்டின் ஆன்மீக அடுப்பு அந்த தங்க பறவை பேயை வலுக்கட்டாயமாக இழுத்தது. அந்த பேயின் கூர்மையான நகங்கள் ஏற்கனவே யுவேஏயின் தலையை உரசியிருந்தன. அதனால் அவளது சில முடிகள் கிழிந்து விழுந்தன. எண்ணற்ற சாம்பல் பளபளப்புகள் ஒரு கருமையான தங்க கத்தியாக உருவெடுத்து எதிர்க்க முடியாத கொலை வெறியுடன் தாக்கின. அது தங்க பறவை பேயின் முதுகில் குத்தி உடனடியாக அதன் இதயத்தை கண்டுபிடித்தது. தங்க பறவை பேயின் பயங்கரமான பாதுகாப்பு ஆற்றல் இருந்த போதிலும் இந்த தாக்குதல் வெற்றிகரமாக இருந்தது. அந்த பேய் முதுகில் ஒரு குளிர்ந்த உணர்வை மட்டுமே உணர்ந்தது. பின்னர் அதன் உடல் முழுவதும் வெட்டப்பட்டு துடிக்கத் தொடங்கியது. கொலை வெறியை ஒரு ஆயுதமாக மாற்றி பொருள் தாக்குதலை தொடுப்பது 9ஆம் நிலை அசாசினால் கூட செய்ய முடியாத ஒன்று. ஆனால் சம்சார ஆன்மீக அடுப்பின் ஆதரவு திறனை நம்பி கையேர் இப்போது அதை செய்து முடிந்தாள். ஆன்மீக அடுப்புகளில் மிகவும் வலிமையானவையாக அறியப்படும் இந்த அடுப்பு அதன் பயன்பாட்டு வாய்ப்புகள் ஒப்பற்றவை. இது வெறுமனே சம்சார கத்தியை வெளியிடுவது மட்டுமல்ல. இந்த பயங்கரமான அடுப்புடன் ஒன்றிணைந்த கையேர் அணியின் தாக்குதல் வலிமையில் ஒப்பற்ற சொத்தாக மாறியிருந்தாள். அப்போது ஒரு இரத்த சிவப்பு ஒளி தங்க பறவை பேயின் இறக்கைகளை தாக்கி 7ஆம் நிலையின் உச்சத்தில் இருந்த அந்த வலிமையானவனை பறக்க வைத்தது. கையேரின் கத்தி அந்த பேயை விட்டு பிரிந்து ஒரு திருப்பத்துடன் அவள் பயண வண்டியில் பாதுகாப்பாக தரையிறங்கினாள். பர்பிள் நிலவு பிரகாசமாக ஒளிர்ந்து கையேரின் வலிமையை மறைமுகமாக அதிகரித்தது. ஆனால் அவளது கண்கள் கீழே இருந்த ஒரே ஒரு நபரை மட்டுமே பார்த்தன. லாங் ஹவோசென் திருப்தியான பார்வையை வெளிப்படுத்தினான். நீலமலை ஒளியின் மலர் ஆயுதம் கடைசி தாக்குதலை முடித்த பிறகு அது உடனடியாக அவனது உடலுக்குள் திரும்பியது. மிகவும் சிரமத்துடன் தனது இடது கையை உயர்த்தி கையேரை நோக்கி கட்டைவிரல் உயர்த்தி காட்டினான். அதே நேரத்தில் அந்த இயக்கத்தைச் செய்தவுடன் லாங் ஹவோசெனின் உடல் இறுதியாக சரிந்தது. ஒரு பர்பிள் ஒளி மின்னலுடன் ஒன்றிணைப்பு முடிந்து ஹவோயு என்ற அந்த விலங்கு தோன்றி லாங் ஹவோசெனிடமிருந்து பிரிந்தது. ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கும் உடனடியாக லாங் ஹவோசெனின் மார்புக்குள் திரும்பியது. அந்த நேரத்தில் ஹவோயு உணர்விழக்காமல் இருந்தது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஒரு மென்மையான வெள்ளை ஒளி உடனடியாக பூத்து ஒரு தூய வெள்ளை ஒளிக்கற்றையாக உருவெடுத்து லாங் ஹவோசெனையும் ஹவோயு என்ற அந்த விலங்கையும் சூழ்ந்தது.
இந்த குணப்படுத்தும் மந்திரத்தை செயல்படுத்தியவர் ஹான் யூ இல்லை, மாறாக நான்காவது பேய் வேட்டை அணியைச் சேர்ந்த லூக்ஷி. போரின் தொடக்கத்திலிருந்து இப்போது வரை லூக்ஷி எந்த உண்மையான பங்கையும் ஆற்றவில்லை, ஆனால் போர்க்களத்தின் ஒட்டுமொத்த நிலைமையை அவர் மிக தெளிவாக புரிந்து கொண்டிருந்தார். லாங் ஹவோசனையும் கையேரையும் பார்க்கையில் அவர்களின் அசாதாரண செயல்பாடு அவரை உணர்ச்சியற்றவனாக ஆக்கியது. அவர் பயன்படுத்திய குணப்படுத்தும் திறன் அவர் தற்போது பயன்படுத்தக்கூடிய மிகவும் வலிமையானதாக இருந்தது. வெள்ளை ஒளிக்கற்றையின் உச்சியில் இனிமையான மணி ஒலிகள் ஒலித்தன. ஒரு தூய வெள்ளை இரு இறக்கைகள் கொண்ட தேவதை மெதுவாக தோன்றியது. அதன் இறக்கைகளை விரித்து லாங் ஹவோசனையும் ஹவோயுவையும் மெதுவாக நெருங்கியது. மென்மையான வண்ண ஒளி வட்டங்கள் அவர்களின் உடல்களுக்குள் வேகமாக புகுந்தன. இந்த நேரத்தில் ஹான் யுவின் குணப்படுத்தும் மந்திரமும் சேர்ந்தது, ஆனால் அவர் அனைவரையும் பாதிக்கும் ஒரு கூட்டு குணப்படுத்தும் திறனை பயன்படுத்தினார். மென்மையான தங்க ஒளி மழையைப் போல இரு பேய் வேட்டை அணிகளின் ஒவ்வொரு உறுப்பினர் மீதும் இறங்கியது. ஹான் யுவின் கட்டுப்பாடு மிகவும் துல்லியமாக இருந்தது. அனைவரும் அந்த குணப்படுத்தும் திறனின் விளைவுகளால் ஒரு வசதியான உணர்வை பெற்றனர். விரைவில் அவர்கள் விவரிக்க முடியாத ஆறுதல் உணர்வால் நிரம்பினர். ஹான் யு செயல்படுத்திய திறன் அவர் சமீபத்தில் கற்றுக்கொண்ட தேவதையின் கண்ணீர் என்ற திறனாகும். லூக்ஷி காட்டியது ஐந்தாம் நிலை பூசாரிகளுக்கான மிகவும் வலிமையான குணப்படுத்தும் திறனான தேவதையின் இதயம். லாங் ஹவோசனின் தோளில் இருந்த காயம் வேகமாக குணமடைந்தது. அவனது சோர்ந்த உடல் ஆச்சரியமாக மீட்கப்பட்டது. இந்த இரு பெரிய திறன்களின் கூட்டு பயன்பாட்டின் கீழ் லாங் ஹவோசென் இறுதியாக தன்னை மீட்டெடுத்தான். தியாக திறனை பயன்படுத்திய போதிலும் அவன் உடனடியாக நிறைய மேம்பட்டான். விரைவாக 500 அலகுகள் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்கும் ஒரு மாத்திரையை எடுத்து விழுங்கினான். குறுகிய நேரத்தில் முழுமையாக மீட்க முடியாது என்பதை அவன் அறிந்திருந்தாலும் குறைந்தபட்சம் தன்னை விழித்திருக்க வைத்துக் கொள்ள முடிந்தது. அவனால் முழு அணியையும் எளிதாக கட்டளையிட முடியும் நிலையில் இருக்க வேண்டியிருந்தது. தங்க பறவை பேய் கையேரின் தாக்குதலால் மரணமடையவில்லை, ஆனால் லிங் சியாவோவின் தாக்குதல் அவனை பறக்க வைத்ததால் யுவேஏயை தடுக்க முடியவில்லை. இந்த பயங்கரமான தடை செய்யப்பட்ட மந்திரம் நீண்ட நேரம் காத்திருந்து முடிக்கப்பட்டது, இறுதியாக செயல்படுத்தப்பட்டது. ஒரு சலசலப்பு ஒலியுடன் மந்திரச் சுருள் மிதந்து எழுந்தது. யுவேஏயின் தலைக்கு மேலே மிதந்த பர்பிள் நிலவு திடீரென மேல்நோக்கி எழுந்தது. உடனடியாக பர்பிள் அலைகள் இரவு முழுவதும் பரவின. வானத்தில் இந்த நிலவு திடீரென பல மடங்கு பெரிதாகி ஒப்பற்ற பயங்கரமான ஆற்றல் வெளிப்பட்டது. அந்த பெரிய பர்பிள் நிலவு ஒரு பெரிய குறுக்கு வடிவ தூணாக மாறியது. பர்பிள் ஒளி பரவ அந்த பெரிய தூண் கீழே இறங்கியது. அந்த பெரிய தூணின் மேல் எண்ணற்ற பிரகாசமான நிலவுகள் உருவாகி நிலவின் வெவ்வேறு கட்டங்களை சித்தரித்தன.
முழு நிலவு, குறையும் நிலவு, வளரும் நிலவு என்று எதுவும் இல்லாமல் பிரகாசமான நிலவொளியின் அழகு தவறவில்லை. அந்த பெரிய தூண் பூமியுடன் இணைந்தவுடன் காற்று முற்றிலும் உறைந்து போனது போல் தோன்றியது. யுவேஏயின் வண்டியிலிருந்து பரவிய அந்த தூண் 100 மீட்டர் விட்டத்திற்கு விரிந்து முழு கேரவனையும் சூழ்ந்தது. 100 மீட்டர் விட்டத்தில் ஒரு பெரிய நிலவு பூமியில் விழுந்தது போல் இருந்தது. அது தொட்ட ஒவ்வொரு பேயும் பறவை பேய்களாக இருந்தாலும், வெறித்தனமான பேய்களாக இருந்தாலும், அல்லது ஒப்பற்ற பயங்கரமான தங்க பறவை பேயாக இருந்தாலும், அந்த பல்வேறு நிலவுகளின் ஒளியில் உடனடியாக நின்றுவிடுத்தன. அவை பர்பிள் சிலைகளாக மாறி முற்றிலும் அசைய முடியாமல் போயின. இந்த விளைவுக்கு விதிவிலக்காக இருந்தவை இரு பேய் வேட்டை அணிகள் மற்றும் உயிர் பிழைத்த 12 மந்திரவாதிகள் மட்டுமே. நிச்சயமாக இது லிங் சியாவோவையும் பாதிக்கவில்லை. யுவேஏயின் உருவம் மின்னியது. மந்திரச் சுருளின் மந்திரம் வெளியிடப்பட்டபோது அவள் முற்றிலும் மறைந்து போனாள். முன்னர் வீரியமாக முன்னேறி வந்த பேய் படைகள் அனைத்தும் அசையாமல் நின்றன. மிகவும் உக்கிரமான வெறித்தனமான பேய்களின் கண்களில் கூட இப்போது பயம் நிறைந்திருந்தது. 100 மீட்டர் உயரமுள்ள தூணுக்குள் ஒரு உருவம் மெதுவாகத் தோன்றியது. இது பேய் படைகளை மட்டுமல்ல, லாங் ஹவோசனையும் அவனது தோழர்களையும் பயமுறுத்தியது. இது என்ன? இந்த பெரிய ஒளித்தூண் என்ன? இது அவர்களுக்கு நேரடி தீங்கு விளைவிக்கவில்லை என்றாலும் அவர்கள் அனைவரும் அதை அடையாளம் கண்டனர். இது தெளிவாக ஒரு பேய் கடவுள் தூண். இது ஒரு பேய் கடவுள் தூணின் பிரதிபலிப்பு மட்டுமே என்றாலும் அதிலிருந்து வெளிப்பட்ட ஆன்மீக ஆற்றல் உண்மையானது. லாங் ஹவோசனை பொறுத்தவரை இந்த பேய் கடவுள் தூணில் இருந்து வெளிப்பட்ட ஆற்றல் பேய் கடவுள் பேரரசர் பெங் சியுவின் பிசாசு டிராகன் தூணுக்கு அடுத்தபடியாக இருந்தது மற்றும் அவன் சந்தித்த மற்ற 3 பேய் கடவுள்களை விட மிகவும் பெரியதாக இருந்தது. இது அந்த தடை செய்யப்பட்ட மந்திரத்தின் விளைவா? ஒரு பேய் கடவுள் தூணை வரவழைக்கும் மந்திரமா? யுவேயே உண்மையாகவே ஒரு பேய் கடவுளை வரவழைத்து விட்டாளா? விரைவில் லாங் ஹவோசென் இந்த கேள்விக்கு பதில் பெற்றான். யுவேஏயின் தடை செய்யப்பட்ட மந்திரம் உண்மையான பேய் கடவுளை வரவழைக்கவில்லை, மாறாக ஒரு பேய் கடவுளின் பிரதிபலிப்பை மட்டுமே வரவழைத்தது. அவன் இதை உறுதியாக அறிந்தான், ஏனெனில் மெதுவாகத் தோன்றிய அந்த பெரிய உருவம் மிகவும் தெளிவாகி அது யுவேஏயாகவே இருந்தது. தற்போதைய யுவேஏ அமைதியாக வானில் மிதந்து கொண்டிருந்தாள். அவளது பெரிய உடல் முழுமையாக இணக்கமாக இருந்தது. அவளது முடி இப்போது கவர்ச்சிகரமான வெள்ளியாக மாறியிருந்தது, மேலும் அவள் பர்பிள் நிறத்தில் மின்னும் ஆடையை அணிந்திருந்தாள். எண்ணற்ற அலைகள் அவளது நீண்ட பாவாடையை அசைத்தன. தனது கைகளை உயர்த்தி அவளது குரல் ஆற்றல் நிறைந்து காலத்தையும் இடத்தையும் கடந்து செல்வது போல் இருந்தது. யுவேயின் வணிக குழுவை இவ்வளவு இழிவாக அவமதித்ததற்காக நீங்கள் யுவேயின் தண்டனையை அனுபவிப்பீர்கள்.
வானத்திலிருந்து ஒரு வட்ட நிலவு கீழே இறங்கி தரையை ஒட்டி மிதந்தது அவர்களின் கண்களுக்கு முன்னால். உடனடியாக அது ஒரு பர்பிள் கடல் போல் பரவியது. பர்பிள் நிலவு பெரிதாகி எல்லாவற்றையும் தூய்மைப்படுத்துவது போல் அதன் ஒளி மனிதர்களோ பேய்களோ எந்த பிணங்களையும் ஆச்சரியமான வேகத்தில் உருக்கியது. மேலும் ஆச்சரியமாக வெள்ளை நிலவின் செல்வாக்குக்கு வெளியே இருந்த ஆயிரக்கணக்கான பேய்களின் படை தப்பிக்க எந்த எண்ணமும் காட்டவில்லை. அவர்கள் அப்படியே நின்று நிலவொளியின் திருமுழுக்கு காத்திருப்பது போல் இருந்தனர். லூக்ஷியின் குரல் சற்று நடுங்கியது. அவனது கண்களில் தெளிவாக பயம் தெரிந்தது. இது நிலவு பேய் கடவுள் அகாரஸ் இல்லையா? நிலவு பேய் கடவுள் அகாரஸ் 72 பேய் கடவுள்களில் இரண்டாம் இடத்தில் இருப்பவர். பேய் கடவுள் பேரரசருக்கு அடுத்தவர் மற்றும் அவரது மிகவும் நம்பகமான உதவியாளராக இருப்பவர். பேய்களிடையே அவரது அந்தஸ்து ஒரு பிரதம மந்திரியைப் போன்றது மற்றும் பேய் கடவுள் பேரரசருக்கு அடுத்தபடியாக மிகவும் வலிமையானவர். அவரது திறன் கிட்டத்தட்ட முழுமையாக மந்திரத் துறையில் இருந்தது. மேலும் அவர் தற்போதைய காலத்தில் இருள் மந்திரத்தின் மிகவும் வலிமையான பயனராக கூறப்படலாம். அவரது உடல் முற்றிலும் மனித உருவில் இருந்தது மற்றும் அவரது மிகவும் தனித்துவமான அம்சம் அவரது சாம்பல் முடியில் பர்பிள் கோடுகள் இருந்தது. லாங் ஹவோசெனின் குழுவில் உள்ள அனைவரும் மிகவும் மயக்கமடைந்தனர். பிரகாசமான நிலவொளியின் ஒளிர்வில் தொலைவில் இருந்த உக்கிரமான பேய்களின் படை வேகமாக மறைந்து கொண்டிருப்பதை அவர்கள் கண்டனர். இந்த பேய்களை அழித்து விடுங்கள். 13 பேய் வேட்டை அணி உறுப்பினர்களின் காதுகளில் மெதுவாக ஒலித்த குளிர்ந்த குரல் யுவேஏயின் குரலாகவே இருந்தது. லாங் ஹவோசெனின் குழு நினைத்தது போலவே தடை செய்யப்பட்ட மந்திரத்தின் உண்மையான விளைவு ஒரு குறிப்பிட்ட வரம்பை மட்டுமே உள்ளடக்கியது. இந்த வரம்புக்கு வெளியே தடை செய்யப்பட்ட மந்திரம் ஒரு கட்டுப்பாட்டு விளைவை மட்டுமே கொண்டிருந்தது. ஒரு கருப்பு ஒளி மின்னலுடன் கையேர் முதலில் அதிர்ச்சியிலிருந்து விழித்தெழுந்தாள். மேலும் முதலில் செயல்படத் தொடங்கினாள். அவள் உடனடியாக மிக பெரிய அச்சுறுத்தலான தங்க பறவை பேயை மையப்படுத்தினாள். இந்த பர்பிள் நிலவால் கட்டுப்படுத்தப்பட்ட அந்த வலிமையான தங்க பறவை பேய் தனது தசைகளை மட்டுமே சுருக்க முடிந்தது. தற்காப்பு செய்ய முடியாமல் வெறுமனே வெட்டப்பட காத்திருப்பது போலிருந்தது. மற்றவர்களின் எதிர்வினைகளும் மெதுவாக இல்லை. மேலும் போர் மீண்டும் தொடங்கியது. ஆனால் இம்முறை ஒரு வித்தியாசத்துடன். இம்முறை அவர்கள் தொடங்கிய ஒரு ஒருதலைப்படுத்தப்பட்ட படுகொலை. எதிரியை கொல்லும்போது உங்கள் ஆன்மீக ஆற்றலை முடிந்தவரை சேமிக்கவும். இம்முறை இது பங்களிப்பு புள்ளிகளை பற்றியது மட்டுமே. லாங் ஹவோசென் மெதுவாக கட்டளையிட்டான். அவனது தோழர்கள் அனைவரும் கேட்கும் அளவுக்கு மட்டுமே உரத்த குரலில். அவனால் தற்போது அவர்களின் படுகொலையில் சேர முடியவில்லை. அவன் வெறுமனே ஹவோயுவின் முதுகில் குறுக்கு கால்களுடன் அமர்ந்து தியான நிலையில் இருந்தான். லூக்ஷியின் குணப்படுத்தும் திறன் மிகவும் வலிமையானது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் இருந்தபோதிலும் லாங் ஹவோசென் தியாக திறனை பயன்படுத்திய ஆற்றல் நுகர்வை ஈடு செய்ய முடியவில்லை.
லாங் ஹவோசெனின் மதிப்பீட்டின்படி, லூக்ஸி போன்ற உயர்ந்த குணப்படுத்தும் திறன்களை கொண்ட ஒரு பூசாரியின் முழு ஆதரவுடன் கூட, ஹவோயுவுடன் ஒன்றிணைந்து இவ்வளவு கடுமையான காயங்களைச் சந்தித்த பிறகு தனது உச்ச நிலைக்கு மீண்டு வர 3 நாட்கள் தேவைப்படும். அதிர்ஷ்டவசமாக, அவனது பெரும்பாலான தோழர்கள் இன்னும் சில வலிமைகளை பாதுகாத்திருந்தனர். இருப்பினும், அவர்களின் அடுத்த பயணம் இப்போது இன்னும் கடினமாக இருக்கும். 100 மீட்டர் விட்டம் ஒரு பெரிய பரப்பளவு, ஆனால் இறுதியில், அந்த வரம்பிற்குள் இருந்த அனைத்து பேய்களும் மயங்கின. இரு பேய் வேட்டை அணிகள் மீதமுள்ள மந்திரவாதிகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டன. விரைவில் அனைத்து பேய்களும் கொல்லப்பட்டன. ஒவ்வொரு பேயும் இறந்தவுடன், அவற்றின் உடல்களில் இருந்த பர்பிள் ஒளிகள் மெதுவாக மறைந்தன. கையேர் இயல்பாகவே தங்க பறவை பேயின் உடலை எடுத்து வந்து லின் சின்னிடம் எறிந்தாள். இந்த திருப்திகரமான படுகொலைக்குப் பிறகு, நான்காவது பேய் வேட்டை அணியின் 6 உறுப்பினர்கள் முன்னெப்போதும் இல்லாத மென்மையான முகபாவனைகளை அணிந்திருந்தனர்.